வைக்க எங்களை சுத்தம் பண்ண அந்த பரலோக ராஜ்யத்தில் ஜீவ புத்தகத்தில் என்னுடைய பேர் எழுதப்பட ஜீவனையே என்ன தருவே இதுக்கு என்ன தருவே அன்பு என்ன இதைக் கிடைய என்ன தருவே நா இதைக் கிடைய என்ன தருவே என்னையே உங்களுக்காக காணிக்கையா கேட்க குடுக்குறபா என்னையே என் வாழ்க்கை முடிவது உங்ககாக இடையே பாத படுத்துவீங்கப்பா கைல குடுக்குற எஸ்ப்பா எத்தனை பாஸ் என்பே இது கீடா என்ன தருவே என்ன தருவே என்ன தருவே இது கீடா என்ன தருவே கணக்கு தட்டி அப்பாவை பயப்படுத்துவான்

வழிகள் எல்லாம் உன்னை காக்குபடி என்ன தருவே என்ன தருவே கடந்த வாரத்தில் நல்ல ஆகாரம் கொடுத்தீங்களே நல்ல ஆரோக்கியம் கொடுத்தீங்கள நல்ல பலனை கொடுத்தீங்கள நல்ல உற்சாகத்தை கொடுத்தீங்கள சமாதான சந்தோஷத்தை கொடுத்தீங்களா என்ன தருவே இதுக்கு என்ன தருவேஸ் இதுக்கு என்ன தருவேனா இதுக்கு என்ன தருவேனா தொடர்ந்து